யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் காலையில நீங்க எழுந்திருக்கும் போது உங்க போன்ல நெட்வொர்க் இல்ல, இன்டர்நெட் வேலை செய்யல. ஒட்டுமொத்த நாடும் இந்த உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ அரசாங்கம் எதை மறைக்க முயற்சி பண்ணுதுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
இது ஏதோ சினிமா கதை மாதிரி இல்ல. இதுதான் இப்போ ஈரானோட நிலைமை. ஒரு முழு நாடே ஒரு விதமான டிஜிட்டல் இருட்டுல இருக்கு.
ஆமா. ஈரான் அதிபர் மசூத் பெசேஷ்கியானோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஆரம்பிப்போம். அவர் சொல்றாரு, அவங்க சொல்றத கேக்குறது எங்களோட கடமை. முத தடவை கேட்கும்போது அட பரவாயில்லையே, பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்காருன்னு தோணுதில்ல.
ஆமா, ஆனா அதுல தான் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
என்ன அது?
கரெக்ட். அது ஒரு நிபந்தனையோட வர்ற ஒரு சமாதான முயற்சி. அதிபர் ரொம்ப தந்திரமா ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துறார். போராட்டக்காரர்கள், அப்புறம் கலவரக்காரர்கள்.
ஓ.
அவர் சொல்றார், நாங்க போராட்டக்காரர்கள் சொல்றதை கேட்போம், ஆனா கலவரக்காரர்களை சும்மா விட மாட்டோம். இது அரசாங்கங்கள் அடிக்கடி பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
அப்போ யாரு போராட்டக்காரர் யாரு கலவரக்காரர்னு அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். இது ஒரு விதமான வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியுது.
நிச்சயமா. இதுக்கு தி அஜிடேட்டர்ஸ் பிளேபுக்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு நியாயமான கோபத்தோட போராடுற மக்களை அப்புறம் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப சுலபம்.
பொதுமக்களோட ஆதரவும் அந்த போராட்டத்துக்கு குறைஞ்சிடும்.
அதேதான்.
புரியுது. அவரோட முழு ஸ்டேட்மெண்ட்டையும் நான் சொல்றேன். கலவரக்காரர்கள் சமூகத்தை சீர்குலைக்க மக்கள் அனுமதிக்க கூடாது. இதோட நிறுத்தாம இந்த கலவரங்களுக்கு பின்னாடி அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் இருக்குன்னு வெளிப்படையா குற்றம் சாட்டுறார்.
ஆமா, அவங்க தான் ஆட்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து தீவிரவாதிகளை நாட்டுக்குள்ள அனுப்புறாங்கன்னு சொல்றார்.
இப்போ பாருங்க, ஒரு உள்நாட்டு பிரச்சனை எப்படி ஒரு சர்வதேச சதியா மாற்றப்படுதுன்னு.
கரெக்ட். மக்களோட பொருளாதார கஷ்டம், கோபம் இதெல்லாம் இப்போ ரெண்டாம் பட்சம் ஆயிடுச்சு. இது முழுக்க முழுக்க வெளிநாட்டு சக்திகளோட வேலைன்னு அரசாங்கம் சொல்லும்போது
அவங்களோட அடக்குமுறையை நியாயப்படுத்த ஒரு காரணம் கிடைக்குது.
நிச்சயமா. இதை விட ஒரு படி மேல போய் உச்ச தலைவர் காமெனி கலவரக்காரர்கள் அவங்க இடத்துல வைக்கப்படணும்னு ரொம்ப கடுமையா எச்சரிச்சிருக்காரு.
சோ அரசாங்கத்தோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, பேச்சுவார்த்தை என்பது ஒரு முகமூடி, அசல் நோக்கம் அடக்குமுறைதான்.
சரி, இது அரசாங்கம் சொல்ற கதை. இத ஒரு பக்கம் வைப்போம். ஆனா தெருவுல களத்துல நிஜமா என்ன நடக்குது? நம்பர்ஸ் என்ன சொல்லுது?
ஏன்னா எண்கள் போய் சொல்லாது இல்லையா?
ஆமா, இந்த ரிப்போர்ட்டை அங்க இருக்கிற செயற்பாட்டாளர்களை மேற்கோள் காட்டி இறந்தவங்களோட எண்ணிக்கையை 500 தாண்டிடுச்சுன்னு சொல்லுது.
சரியா சொல்லணும்னா 538 பேரு.
அடே கடவுளே, இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு நம்பர்.
ரொம்பவே. இந்த அளவுக்கு நிலைமை மோசமாகறதுக்கு முன்னாடி இந்த போராட்டங்கள் எப்படி ஆரம்பிச்சதுன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
இது ஏதோ பெரிய அரசியல் கோரிக்கையோட ஆரம்பிக்கல. டிசம்பர் 28ஆம் தேதி தெஹ்ரான் சந்தைகள்ல தான் இது முதன் முதல்ல வெடிச்சது.
ஓ, சந்தைகள் இல்லையா?
ஆனா காரணம் கட்டுக்கடங்காத பணவீக்கம். ஈரானிய நாணயமான ரியாலோட மதிப்பு பயங்கரமா சரிஞ்சது.
அதாவது இது முழுக்க முழுக்க ஒரு வயித்து பிரச்சனை. ஒரு சாதாரண மனுஷனோட அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிற ஒரு விஷயம்.
கரெக்ட். வெங்காயம் விலை ஏறினா நமக்கு வர்ற கோபம் மாதிரி.
அதனால தான் மக்கள் சுலபமா இதோட தங்களை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி மாணவர்களும் இதுல குதிச்சிருக்காங்க.
ஓ.
ஆமா, எப்போ ஒரு போராட்டத்துல மாணவர்களும் அறிவாளிகளும் உள்ள வராங்களோ அப்போ அது அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு அர்த்தம்.
பொருளாதார விரக்தியில ஆரம்பிச்ச ஒரு சின்ன நெருப்பு மெதுவா ஒரு பரந்த அரசாங்க எதிர்ப்பு இயக்கமா உருவெடுக்க ஆரம்பிச்சது.
சரியா சொன்னீங்க.
இங்கதான் ஒரு ட்விஸ்ட் வருது. கட்டுரைப்படி போன வியாழக்கிழமை திடீர்னு போராட்டங்கள் பயங்கர தீவிரமடைஞ்சிருக்கு. ஒரு சாதாரண போராட்டமா இருந்தது ஒரு புரட்சி மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் நாடு கடத்தப்பட்டு வெளிநாட்டுல வாழ்ற முன்னாள் ஷாவோட மகன் இளவரசர் ரெசா பஹ்லவி விடுத்த ஒரு அழைப்பு.
அப்படியா?
ஆமா, அவர் அரசாங்கத்துக்கு எதிரா மக்கள் இன்னும் வலுவா போராடணும்னு அறைகூவல் விடுத்திருக்காரு. இந்த அழைப்புக்கு பிறகுதான் போராட்டத்தோட தீவிரம் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு.
ஒரு நிமிஷம். அப்ப பொருளாதார பிரச்சனைகளுக்காக ஆரம்பிச்ச ஒரு போராட்டம் இப்போ ஒரு அரசியல் சாயம் பூசிக்க ஆரம்பிக்குது.
ஆமா.
நாடு கடத்தப்பட்ட ஒரு இளவரசர் இதுக்குள்ள வராரு. இது அரசாங்கம் சொல்ற வெளிநாட்டு சதிங்கிற குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஆகிடாதா?
நிச்சயமா. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான சிக்கல். அரசாங்கம் இதத்தான் தனக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குது. இந்த போராட்டங்கள் தீவிரமடைஞ்ச உடனே அரசாங்கம் எடுத்த முதல் நடவடிக்கை என்ன தெரியுமா?
என்னது?
ஒரு முழுமையான தகவல் தொடர்பு முற்றுகை. இன்டர்நெட், போன் லைன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க.
அடடா.
ஒட்டுமொத்த ஈரான் ஒரு இருட்டு அறைக்குள்ள தள்ளப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் இந்த நடவடிக்கை? இது ஒரு விதமான விரக்தியின் உச்சம் மாதிரி தெரியுதே. அவங்க எதை பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்க?
ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்னு, உள்ள நடக்கிற வன்முறை, துப்பாக்கிச்சூடு, அடக்குமுறை காட்சிகள் எதுவும் வீடியோவா வெளியில போகக்கூடாது.
ஓ, உலக நாடுகள் தங்களுக்கு எதிராக திரும்புறத அவங்க விரும்பல.
கரெக்டா சொன்னீங்க. ரெண்டாவது, போராட்டக்காரர்கள் ஒருத்தருக்கொருத்தர் வாட்ஸ்அப், டெலிகிராம் மூலமா தகவல் பரிமாறி
அடுத்த கட்ட போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறத தடுக்கணும்.
அதேதான். இது ஒரு கிளாசிக் சர்வாதிகார உத்தி.
ஆனா இந்த டிஜிட்டல் யுகத்துல மக்களை இவ்ளோ சுலபமா அடக்கிட முடியுமா? பூட்டை போட்டா மாற்று சாவி கண்டுபிடிக்கிறவங்க தானே மக்கள்.
ஆமா, இந்த ரிப்போர்ட்ல அத பத்தி சொல்லியிருக்காங்க. அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயம்.
சொல்லுங்க.
அரசாங்கம் ஒரு வழிய மூடுனா மக்கள் இன்னொரு வழிய திறக்கறாங்க. எலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் டிரான்ஸ்மிட்டர்களை பயன்படுத்தி.
ஓ, ஸ்டார்லிங்கா?
ஆமா, அத வச்சு மக்கள் இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்ணி வீடியோக்களை ஆன்லைன்ல ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு டெக்னாலஜி பூனை எலி ஆட்டம் மாதிரி.
அடடா, அரசாங்கம் தரை வழியா தடுத்தா மக்கள் வான் வழியா தொடர்பை ஏற்படுத்துறாங்க.
குறிப்பாக ஈரானோட ரெண்டாவது பெரிய நகரமான மஷாத்ல இருந்து ஒரு வீடியோ வெளியாயிருக்குன்னு கட்டுரை சொல்லுது.
அதுல என்ன இருக்கு?
அதுல போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு படையினரை நேரடியா துணிச்சலா எதிர்கொள்றாங்க. இந்த மாதிரி காட்சிகள் இந்த தகவல் தடையையும் மீறி வெளியில வர்றது
களத்துல நிலைமை எவ்வளோ சீரியஸா இருக்குங்கிறத காட்டுது.
ஆமா, அரசாங்கம் கண்காணிப்பு ட்ரோனை பயன்படுத்தி போராட்டக்காரர்களை கண்காணிக்க முயற்சி பண்ணுது. மக்களும் செயற்கைக்கோள் இன்டர்நெட் மூலமா உண்மைய உலகத்துக்கு காட்ட முயற்சி பண்றாங்க.
இது 21ஆம் நூற்றாண்டுக்கான ஒரு நவீன போராட்டம்.
நிச்சயமா.
இந்த டெக்னாலஜி போர், அரசியல் உத்திகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல பாதிக்கப்படுறது என்னமோ சாதாரண மனிதர்கள் தானே.
ஆமா.
இந்த அடக்குமுறையால ஏற்பட்ட மனித இழப்புகள், கைது நடவடிக்கைகள் பத்தி இந்த கட்டுரை என்ன சொல்லுது?
அதுதான் ரொம்ப வேதனையான பகுதி. அமெரிக்காவை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர்கள் செய்தி நிறுவனமான HRNA.
HR என்ன?
ஆமாம், அவங்க ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுபடி பெண்கள், குழந்தைகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் ரொம்ப கொடூரமான முறையில கைது செய்யப்பட்டிருக்காங்க.
என்னது, குழந்தைகளை கூடவா? இது ரொம்ப மோசமா இருக்கே.
ஆமா, இது அரசாங்கத்தோட அடக்குமுறை எந்த எல்லைக்கு போகுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.
சரி, இவ்வளோ பெரிய ராணுவ பலம், கண்காணிப்பு கருவிகள் எல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும்போது மக்கள் எப்படி இன்னும் போராடிட்டு இருக்காங்க? அவங்களோட போராட்ட உத்தி என்ன?
அதே HRNA அமைப்பு அத பத்தியும் விளக்குது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
சொல்லுங்க.
போராட்டக்காரர்கள் பெரிய கூட்டமா ஒரே இடத்துல கூடுவதில்லையாம். அப்படி செஞ்சா பாதுகாப்பு படைகள் அவங்கள சுலபமா சுற்றி வளைச்சு தாக்கிடுவாங்க.
அதுக்கு பதிலா?
அதுக்கு பதிலா செதறிய, குறுகிய கால மற்றும் நெகிழ்வான கூட்டங்களை நடத்துறாங்களாம்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. கேட்கவே ஒரு கொரில்லா அட்டாக் மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான். சின்ன சின்ன குழுக்களா நகரத்தோட வெவ்வேறு பகுதிகள்ல திடீர்னு ஒரு 10-15 நிமிஷம் தோன்றுவாங்க.
ஓ.
அரசாங்கத்துக்கு எதிரா கோஷம் போடுவாங்க. அப்புறம் பாதுகாப்பு படைகள் வர்றதுக்குள்ள கலைஞ்சு போயிடுவாங்க. இதுக்கு ஹிட் அண்ட் ரன் டாக்டிக்ஸ்னு பேரு.
வாவ், இது பாதுகாப்பு படைகளை ரொம்பவே சோர்வடைய செய்யுமே.
ஆமா, எங்க போறது, யார தடுக்கிறதுன்னு அவங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது.
இது ஏதோ உணர்ச்சி வசப்பட்ட கூட்டம் இல்ல, ரொம்ப திட்டமிட்டு செயல்படுற ஒரு இயக்கம் மாதிரி தெரியுது.
ஆமா, நிலைமைக்கு ஏத்த மாதிரி தங்களோட உத்திகளை மாத்திக்கிட்டே இருக்காங்க.
சரி, இதுக்கு நேர்மாறா அரசாங்கம் தன் மக்களுக்கு என்ன காட்டுது? அவங்களோட மீடியா என்ன சொல்லுது?
இதுதான் இந்த தகவல் போரோட இன்னொரு பக்கம். ஈரான் அரசு தொலைக்காட்சி பல நகரங்கள்ல நிலைமை ரொம்ப அமைதியா, இயல்பா இருக்குன்னு காட்டுது. தெருக்கள்ல மக்கள் சாவகாசமா நடந்து போறது, கடைகள் திறந்திருக்கிறது மாதிரியான காட்சிகள்.
அன்னைக்கு தேதியோட திரையில காட்டுறாங்க, பாருங்க நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் கட்டுக்குள்ள தான் இருக்குன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க.
ஆனா அதுல ஒரு சூழ்ச்சி இருக்கு.
என்னது?
அவங்க எந்த நகரங்களை காட்டுறாங்க, எந்த நகரங்களை காட்டாம மறைக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம்.
ஓ.
போராட்டங்களோட மையமா இருக்கிற தெஹ்ரானையும் மஷாதையும் அவங்க டிவில காட்டவே மாட்டாங்க.
அமைதியா இருக்கிற சின்ன சின்ன ஊர்களை காட்டி நாடு முழுவதும் அமைதி நிலவுதுன்னு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க.
<laughs> சரியா சொன்னீங்க. இது ஒரு தேர்ந்தெடுத்த உண்மையை காட்டி ஒரு முழு பொய்யை நம்ப வைக்கிற தந்திரம். பாதி உண்மைய சொல்றது முழு பொய்யை விட ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இது.
கரெக்ட். களத்துல ஒரு சண்டை நடந்தா மீடியாவுல இன்னொரு சண்டை நடந்துட்டு இருக்கு.
யார் சொல்ற கதைய மக்கள் நம்ப போறாங்களோ அவங்க தான் இந்த யுத்தத்துல ஜெயிப்பாங்க. அப்படியானா நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் வச்சு ஒரு முடிவுக்கு வரணும்னா என்ன சொல்லலாம்?
நமக்கு இங்க ரெண்டு வெவ்வேறான ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தமே இல்லாத கதைகள் இருக்கு.
ஆமா, ஒரு பக்கம் அரசாங்கத்தோட கதை.
ஆமா, இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நடத்துற ஒரு சதி. நாட்டுக்குள்ள இருக்கிற கலவரக்காரர்கள், அவங்களோட கைக்கூலிகள். நாட்டோட ஸ்திரத்தன்மையை குலைக்கிறது தான் இவங்களோட நோக்கம். இதுதான் அரசாங்கத்தோட வெர்ஷன்.
இன்னொரு பக்கம் கள யதார்த்தம், செயற்பாட்டாளர்களும் மனித உரிமை அமைப்புகளும் சொல்ற கதை.
ஆமா, இது தங்களோட அடிப்படை உரிமைகளுக்காகவும் பொருளாதார கஷ்டங்களுக்கு எதிராகவும் போராடுற சாதாரண குடிமக்களை பத்திய கதை.
அவங்க அரசாங்கத்தோட வன்முறையான அடக்குமுறையையும் தகவல் தொடர்பு தடையையும் எதிர்கொண்டு போராடிட்டு இருக்காங்க.
இந்த ரெண்டு கதைக்கும் நடுவுல இருக்கிற பதற்றம் தான் இங்க மையம். ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடியால பாதிக்கப்பட்ட மக்களின் கோபம்,
இன்னொரு பக்கம் அந்த கோபத்தை வெளிநாட்டு சதின்னு முத்திரை குத்தி தன் அதிகாரத்தை நிலைநிறுத்திக்க முயற்சி பண்ற அரசாங்கம்.
ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்ல இருந்து அரசு தொலைக்காட்சி வரைக்கும் ரெண்டு தரப்பும் பயன்படுத்துற கருவிகள். இது தெருக்கள்ல நடக்கிற சண்டை மட்டும் இல்ல.
இது ஒரு கருத்தியல் போர், ஒரு தகவல் யுத்தம்ங்கிறத ரொம்ப தெளிவா காட்டுது.
ஆமா, இது ஒரு பன்முனை போர்.
யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கங்கிறத விட இந்த மோதல் ஈரானோட எதிர்காலத்தை எப்படி மாற்றி அமைக்க போகுதுங்கிறது தான் முக்கியமான கேள்வி.
நாடு கடத்தப்பட்ட இளவரசர் ரெசா பஹ்லவியோட அழைப்புக்கு பிறகுதான் போராட்டங்கள் தீவிரமடைஞ்சதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
உண்மையான பொருளாதார விரக்தியில எந்த ஒரு அரசியல் தலைமையும் இல்லாம மக்களா ஸ்வத்தஸ்பூர்த்திமா ஆரம்பிக்கிற ஒரு போராட்டத்துக்குள்ள
கடந்த காலத்தைச் சேர்ந்த ஒரு அரசியல்வாதி நுழையும் போது அந்த போராட்டத்தோட எதிர்காலம் என்னவாகும்?
அது அந்த இயக்கத்துக்கு பலத்தை கொடுக்குமா, இல்ல அரசாங்கம் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த வெளிநாட்டு தலையீடுங்கிற குற்றச்சாட்டுக்கு
அதுவே வசதியா ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த இயக்கத்தை பலவீனப்படுத்துமா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.